ஐயோ கியூட் மாமா. என்ன மாமா புள்ள பெத்து வச்சிருக்க? டேய் ஐஸ் மாதிரி பேசுறா மாமா. ஐயோ சி, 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 போ மாமா. Thank you மாமா.
யோ மாப்பிள இந்தாயா.
சி, சி, போ மாமா.
வலைய விரிச்சு வச்சு.
யோ வாயா மாப்பிள, வா வா, டீ சொல்ற வா. உட்கார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு
என்னைய புள்ளைய பெத்து
பொறுமை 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 பொறுமை.
தானையா சாமி, ஒன்றை உந்தன் மனம்
என்னதான் ஏன் பிரச்சனை உனக்கு? சொல்லு மாமாட்ட.
எதையா சொல்றது, எல்லாமே பிரச்சனையா இருக்கு மாமா. எதை தொட்டா சுத்தமா தூக்கம் இல்ல மாமா.
அதுக்கு தானே கொடுத்தேன்.
அதுக்கு தான் குடுத்தியா? அப்ப அதுக்கு இல்லையா?
மாப்பிள இரியா, இந்தாயா. என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா மாப்பிள? அதனாலதான் வந்தியா சாப்பிட்டியா மாத்திரையை போட்டு தூங்கணும்ல பேசாம, அதை விட்டுட்டேன்.
தூக்கத்துக்கு தான் குடுத்தியா? நான் தான் மாமா. ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் நிம்மதியா இருக்கிற மாதிரி ஏதாவது மாத்திரை எதுவும் கண்டுபிடிச்சிருக்காங்களா?
என்னது நிம்மதியா இருக்க மாத்திரையா? ஓ எந்திரிச்சு போயா, எந்திரிச்சு போயா போயா. அந்த மாதிரி மாத்திரை இருந்தா நான் ஏன் 12 மணி கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறேங்க?
வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்.